Friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், லக்கி சில்க் தான். நம்ம லக்கி சில்க் எங்கே இருக்குது அப்படின்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. உங்கள் வீட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷனோ இல்லை பெரிய ஃபங்க்ஷனோ எது இருந்தாலும் கவலையப்படாதீங்க. நம்ம ஷாப் கொண்டு விசிட் பண்ணி பாருங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்மள்ட்ட இருக்குது. எல்லாமே ஆஃபரில் இருக்குது. அதுதான் மெயின். ஆஃபரில் இருக்கனால உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரீசனபிளாக இருக்கும். மற்ற ஷாப் கம்பேர் பண்ணும்போது நம்ம ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ரேட் ரொம்ப ரீசனபிளாக தான் இருக்கும். கண்டிப்பாக நம்ம ஷாப் கொண்டு விசிட் பண்ணி பாருங்க. நீங்கள் சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு வந்து பாருங்க. மற்ற இடத்துல நீங்கள் ஒரு 1000 ருபீஸ் அந்த மாதிரி எடுக்கும்போது நம்ம ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 600 ரூபா, 550 ரூபா என்னால் கொடுக்க முடியும். நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியும். ஏன்னா எல்லாமே ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக நம்ம ஷாப் வந்து விசிட் பண்ணி பாருங்க. லக்கி சில்க் கூகுளில் போய் லக்கி சில்க் நீங்கள் அடிச்சினாலே போதும். கோயம்புத்தூர் லக்கி சில்க் அடிச்சினாலே உங்களுக்கு அழகாக ரூட் காமிச்சிரும். ஈஸியாக நம்ம ஷாப் வந்துடலாம். பஜார்லேருந்து நியரஸ்ட்டாக தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் கோல்டு சாரி, அதாவது கேரளா வெட்டிங் டிஷ்யூ சாரி தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் திருப்பி ரிப்பீட் கேட்டுகிட்டே இருந்த சாரி தான் இப்போ உங்களுக்காக வீடியோவில் போட போகிறேன். 1 கிராம் கோல்டில் ஒரு சூப்பரான ஒரு அட்டகாசமான சாரி. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 495 தான் கொடுக்க போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆஃபரில் கொடுத்துட்டு ஷிப்பிங் கண்டிப்பாக 50 ரூபா கம்பல்சரியாக வரும். இது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி, ரெகுலர் உள்ள குவாலிட்டி கிடையாது. எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி. பஜாரில் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராம் கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பான குவாலிட்டி உங்களுக்கு 590, 600 வித்துட்டு இருக்காங்க. நம்மள்ட்ட கொடுக்குற இந்த ப்ரீமியம் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 800, 850 அந்த ரேஞ்ச் வரும். ஆனால் நம்ம ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 490 ரூபா கொடுத்துருக்கு. இதனால தான் சொன்னேன், மற்ற ஷாப்புக்கு நம்ம ஷாப்புக்கு ரொம்பவே ரேட் வித்தியாசம் இருக்கும். கண்டிப்பாக வாங்க நம்ம லக்கி சில்க்குக்கு. இப்போ வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக பார்த்துடலாம். கலர் பாருங்க, ஒரு சூப்பர்வான ஒரு கலர், எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. அந்த கலர் டிசைன்ஸ்லாம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஸோ முந்தானியுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்டான கலர். இந்த ஷைனிங் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டில் மட்டும் கிடையாதுங்க, ரியலாக இந்த ஷைனிங் கண்டிப்பாக இருக்கும். வாங்க அந்த கலர் பார்க்கலாம். அடுத்த கலர் இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எவ்வளோ அழகான ஒரு லாவெண்டர் கலர், அதாவது பர்பிள் கலர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கலர் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க அந்த கலர் டிசைன்ஸ்லாம் செம்ம கிளாஸான ஒரு கலரு. இது ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு ப்ளவுஸோட முந்தானியுமே கிராண்டாக இருக்கும். ஸோ இந்த கலர் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இந்த ஷைனிங் வந்து பார்த்தீங்கன்னா சேம் இதே மாதிரி தான் இருக்கும். வீட்டுக்கு வந்தோடனே ஷைனிங் மாறுது அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி, ரொம்பவே ஒரு அட்ராக்ஷனான ஒரு கலரு. இப்போ நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். இங்க பாருங்க, எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான ஒரு அழகான ஒரு கோல்டன் கலர் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க கலரு. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லைட் கோல்டு கலர்ல அங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்த கலர்ல நீங்க மார்க்கெட்ல வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் வாங்கணும். இது கான்ட்ராஸ்ட்ல போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் நீங்க வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா 895 மேல வரும். ஸோ எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. நீங்க சேல்ஸ் பண்ற மாதிரி இருந்தால் தாராளமா நீங்க ஸ்கிரீன்ஷாட் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு சாஃப்ட் குவாலிட்டியில வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேட்டு கண்டிப்பா கிடைக்காது. நீங்க வாங்குறதெல்லாம் வெயிட் வரும், அது மனமட போறோம், இது எல்லாமே இருக்கு. ஆனா நம்ம குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா அந்த இதே இருக்காது. ஸோ ஒரு ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு அட்ராக்ஷனான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இந்த பார்டரே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஹை லுக்கா இருக்கும். பார்டர் அந்த டிசைனு எல்லாமே சூப்பரா இருக்கும். இது எது வேணுமோ தாராளமா நீங்க ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம்.
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, பர்பிள் கலர். ஸோ இந்த பர்பிள் கலருக்குன்னு நிறைய ஃபேன் பேஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா இது போட்ட உடனே முதல்ல புக் ஆகுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பர்பிள் கலரு, அதுக்கப்புறம் இந்த கிரீன் கலரு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்ட உடனே டக்கு டக்குன்னு சீக்கிரமாவே புக் ஆகக்கூடிய ஒரு அழகான ஒரு கலர்னு சொல்லலாம். ஏன்னா அது ஷைனிங் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே அதே மாதிரியே இருக்கும், எதுவுமே குறையாது. எத்தனை வருஷம் ஆனாலும் சேம் அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு பிங்க் கலரு. ஸோ இந்த கலருமே சொல்ல போனால் ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் தான். இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நீங்க வந்து 10,000 5,000 கொடுத்துட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்க தேவையே இல்லை அவ்வளோ அமௌண்ட் கொடுத்து ஒரு சாரியை வேர் பண்றதுக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோக்குள்ள ஒரு யூனிக்கா அந்த ஃபினிஷிங்லாம் அவ்வளோ அழகா கொண்டு வந்து உங்களுக்காக வெறும் ஜஸ்ட் 495 கொண்டு வந்திருக்கோம் சில்க் சாரி எல்லாமே. கண்டிப்பா நீங்க எவ்வளோக்குள்ள சப்போர்ட் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா என்னால் அவ்வளோ சப்போர்ட் நானும் ரேட் வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிள் என்னால் கொடுக்க முடியும். அதனால மீண்டும் நல்லாவே சப்போர்ட் கொடுங்க எப்பவும் கொடுக்குற மாதிரி. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, கலர் காம்பினேஷன் பாருங்க. ஸோ ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல கோல்டனுக்கு அழகான ஒரு மெரூன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சாரி எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு அழகான ஒரு சாரினே சொல்லலாம். ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் பார்க்குறோம் பாருங்க, பர்பிள் கலர் தான் அடுத்தது பார்க்க போறோம். ஸோ இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ எல்லா கலருமே யூனிக்கா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஷைனிங்ல ரொம்ப ரிச்சான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. அங்க பாருங்க எவ்வளவு அழகா அந்த பூ டிசைன்ஸ் பாருங்க. ஸோ எவ்வளவு யூனிக்கா இருக்கு பாருங்க. அந்த பார்டர் டிசைன் பூ இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அட்டகாசமா இருக்கும். எது வேணுமோ தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒவ்வொரு பீஸ்ல எனக்கு வந்து 5 பீஸ் வேணும் 10 பீஸ் வேணும் அப்படின்னாலும் தாராளமா நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கோம். ஸோ இந்த கலர் பாருங்க, இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபாஸ்ட் கலரு. ஸோ இந்த டிசைனுக்காக இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்குது. பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு காம்பினேஷன்ல கொடுத்து அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கோல்டன் கலர்ல ஒரு முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்காகவே இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்னு சொல்லலாம். ரொம்பவே அழகா இருக்கு டிசைனு பேட்டர்னு எல்லாமே. ஸோ இதுல வேணாலும் தாராளமாக நீங்க ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. பாருங்க அடுத்து பாருங்க ஒரு அழகான ஒரு கோல்டன் கலரு. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க, செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கும். இது உள்ள அந்த டிசைன்ஸ் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ யூனிக்கான ஒரு டிசைனு. அந்த பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு க்ளோஸ் அப்லேயே உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். எதுவுமே லாங் ஷாட்ல எதுவுமே காமிக்கல. சேம் இதே மாதிரி தான் போட்டோலையும் இருக்கும். நல்லா பாத்துக்கோங்க. நிறைய பேர் போட்டோ எடுத்து அனுப்புங்க அனுப்புங்கிறாங்க. என்னால அனுப்புறதுக்கு டைம்ங்கிறது கிடைக்கல, அதனாலதான், வேற ஒன்றும் இல்லை. நீங்க வீடியோல பாக்குறீங்களா சேம் அதே தான் வரும். நான் வந்து வெறிய சும்மா சாதாரண லைட்டில் உங்களுக்கு க்ளோஸ் அப்ல எப்படி இருக்குமோ அதுதான் உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன். அதனால யாருமே தயவுசெய்து போட்டோ எடுத்து அனுப்புறதுக்கு சொல்ல வேண்டாம். டைம் இருந்து அனுப்புவேன், டைம் இல்லைன்னா என்னால் அனுப்ப முடியாது, வேற ஒன்றும் இல்லை. அங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க, அந்த பேட்டர்னே பாருங்க, அவ்வளோ ஒரு யூனிக்கா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு கோல்டன் கலரு. ஸோ யூனிக்கான ஒரு கோல்டன் கலரு பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு டிசைனு, நல்ல ஒரு சாஃப்ட் இதுல நல்ல ஒரு அழகான ஒரு மெரூன் பார்டர்ல. இந்த கலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பெரிய ஃபங்க்ஷனுக்கு அழகா வேர் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ அவ்வளோக்குள்ள ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க.
ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கலர்ஸ் தான் வரும். அதில் வந்து டிசைன்ஸ் மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சாக வரும், அவ்வளோதான். அங்கே பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைனு, ஃபுல்லாமே யூனிக்கான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அங்கே பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. எல்லா கலெக்ஷனும் சரி, எல்லா சாரியும் சரி, ரொம்பவே டிஃப்ரெண்டாக இருக்கும். இந்த சாரியை பொறுத்தவரையும் ஜஸ்ட் 495ங்கிறது 1 கிராம் கோல்டு வந்து வாய்ப்பே கிடையாது. அதுவும் இந்த ப்ரீமியம் குவாலிட்டி வந்து எங்கேயுமே நீங்க கொடுக்க மாட்டாங்க, எங்கேயும் தரவும் மாட்டாங்க. நீங்க பார்த்தீங்கன்னாலும் தெரியும், இந்த சாஃப்ட்னஸ்ல எங்கேயுமே கிடைக்காது. அதெல்லாம் பொது பொதுன்னு வெயிட்டா இருக்கும். ஆனா இது அப்படி கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு சாஃப்ட் மெட்டீரியல். இங்க பாருங்க எவ்வளோக்குள்ள நான் மடிச்சு ஒரு சாரியை மடிச்சு காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு கோல்டன் கலரு. ஸோ எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க சாரி. அந்த டிசைன்லாம் பாருங்க எவ்வளோ ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஒரு நூல் எந்திரிச்சு நிற்கிறது அந்த மாதிரிலாம் அந்த த்ரெட்லாம் வந்து அப்படி வரவே வராது. எல்லாமே அழகா இருக்கும். செம்ம கிளாஸான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு சாரீஸ் எல்லாமே. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான லாவெண்டர் கலரு. ஸோ எவ்வளோ யூனிக்கா இருக்கு பாருங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இங்க பாருங்க எப்படி இருக்கு, அட்டகாசமான ஒரு வித்தியாசமான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். சூப்பரா இருக்கு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனு. இங்க பாருங்க செம்ம சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு பர்பிள் கலருக்கு ஒரு அழகான ஒரு மெரூன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு கோல்டன் கலரு. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பியூர் ஆரஞ்சு கோல்டு கலர்ல கொடுத்துருக்காங்க. பெரிய பார்டர்ல நல்ல ஒரு ஷைனிங் டைப்ல ஒரு ரிச்சான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இந்த இது பாருங்க, இது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கிரீன் கலரு. அதுக்கு பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பார்டர். அந்த டிசைன் பாருங்க, யூனிக்கான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரா இருக்கு சாரி. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அதில் பாருங்க அழகான ஒரு கோல்டன் கலரு. ஸோ இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஸோ வித்தியாசமான ஒரு டிசைன்ஸ் வேணும் அப்படின்னாலும் இதை புக் பண்ணிக்கலாம். இதுல உள்ள டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. ரெகுலரா பூலா இல்லாம எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு மாதிரி வித்தியாசமா போட்டிருக்காங்க. ப்ளவுஸ் பாருங்க, அந்த பல்லு பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு கோல்டன்ல. ஸோ எல்லாமே கியூட்டான ஒரு டிசைனே சொல்லலாம். இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனு. இப்போ நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். அழகான ஒரு பிங்க் கலரு. ஸோ இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு பிங்க் கலரு. இங்க பாருங்க எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு மெரூன் பிங்க் கலர் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ இந்த கலர் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைனு. இப்போ நெக்ஸ்ட் கலர் காமிக்கிறோம் பாருங்க. பாருங்க கோல்டன்ல வந்து பாத்தீங்கன்னா லீஃப் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே லீஃப் மாதிரி ஒரு அழகான ஒரு பேட்டர்ன்ல ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு. அதுக்கு அந்த கான்ட்ராஸ்ட் பார்டர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்கா இருக்கு. டிசைன்ஸ் எல்லாமே பாருங்க எவ்வளவு ஷைனிங் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. நல்ல கிராண்டான ஒரு கியூட்டான ஒரு சாரி. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு பிங்க் கலரு.
இந்த பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஸோ ரொம்பவே ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறதோ. நீட்டாகவும் இருக்குது டிசைன்ஸ் பார்க்குறதுக்கு. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு டிசைனு, யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸு. இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு பர்பிள் கலரு. ஸோ இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு பர்பிள் கலரு. அதுக்கு வந்து பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. நான் எல்லா கலருமே வந்து காமிச்சிட்டேன். எல்லாமே யூனிக்காகவும் இருக்குது கலெக்ஷன் எல்லாமே. ரெகுலராக பச்சை மஞ்சள் சிவப்பு இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்னை பொறுத்தவரையும் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் ரொம்பவே அழகாக இருக்கும். நீட்டாகவும் இருக்கும் டிசைன்ஸ் பார்க்கறதுக்கு. அக்கா வாங்க, பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கோல்டன்ல பெரிய பார்டர் கொடுத்து ரொம்ப சாஃப்டாகவும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்காக இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு இப்போ ஆஃபரில் கொண்டு கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஃபைனல் கலரு. ஒரு அழகான ஒரு கிரீன் கலர்ல நல்ல ஒரு பெரிய பார்டர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அருமையான ஒரு நீட்டான ஒரு கலெக்ஷனு. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, டபுள் கலர் பார்டர்ல. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இப்போ எல்லா கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக போட்டு முடிச்சிட்டேன். கண்டிப்பாக இந்த கலெக்ஷனை நீங்கள் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா இது வர்றதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாக தான் வரும். இந்த ரேட்டுக்கு, அதாவது 495 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ரீமியம் குவாலிட்டி கிடைக்காது. ரெகுலர் குவாலிட்டி வேணால் கிடைக்கும். அது நீங்கள் வேர் பண்ணும்போதும் பிடிச்சி நூல் இழுத்துட்டு இருக்கும். இது அப்படி கிடையாது. நல்ல ஒரு ஃபைன் குவாலிட்டினே சொல்லலாம். சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணிடாம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. மேலே வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பர்லாம் கொடுத்துருக்கேன். எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப் அனுப்பிவிடுங்க. அவைலபிளான்னு மட்டும் கேளுங்க. ஓகேன்னு சொன்னா கீழே என்னோட ஜிபே நம்பர் போட்டிருக்கேன். அதை பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப் அனுப்பிட்டு உங்க அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோட் மட்டும் போட்டுங்க. ஒரு 2 ஆர் 3 டேஸில் உங்கள் வீட்டுக்கு கொரியர் வந்துடும். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்து முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.